அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை முதல் நம்ம எப்போதுமே திருக்குறளோடு கதை தானே பார்ப்போம். அந்த திருக்குறளோடு கதை என்னன்றத இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, ஒரு நாள் அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜார்ஜ் புஷ் வந்து நம்ம இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் வரதா முடிவெடுத்திருக்காங்க. அதனால நம்ம இந்தியா கிட்ட வந்து இதை பத்தி பேசணும்ல, ஒரு நாட்டுக்கு நம்ம போனோம்னா அந்த நாட்டை பத்தி அவங்க நாட்டுக்கிட்ட நாங்க வரலாமா அப்படின்லாம் கேட்கணும்ல. அப்படி கேட்கறதுனாடி அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ்ஷோட அமைச்சர்கள்லாம் வந்து இந்தியா கிட்ட சொல்றாங்க, எங்க அமே எங்க அதிபர் வந்து உங்க நாட்டுக்கு வந்து வரணும்னு ஆசைப்படுறாரு, அதுக்கான ரெண்டு கட்டளைகளும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதுக்கு கேட்ட உடனே என்ன கட்டளைன்னு நம்ம கேட்போம்ல, கேட்டாங்க என்ன கட்டளைன்னு. அப்ப அங்க சொல்றாங்க என்ன கட்டளை சொன்னாங்கன்னா, மொதல் கட்டளை என்னன்னா, ராஷ்டிரபதி பவன்ல தானே வரணும், ஏன்னா அதான் குடியரசுத் தலைவர் மாளிகை, அங்கதான் வந்து தங்கணும் எங்க அம்மா அதிபர். அந்த தங்குற இடத்துல எல்லா அமை எல்லா நாட்டு தலைவர்களும் வந்திருப்பாங்கல்ல, அந்த கம்பளம்லாம் இல்லாம புது கம்பளமா எங்க நாட்டு தலைவருக்கு மட்டும் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கட்டளை என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஜார்ஜ் புஷ் முன், அதாவது எங்க அதிபர் வந்து ஜார்ஜ் புஷ் வந்து ராஷ்டிரபதி பவன்ல இருக்கிற வரைக்கும் ராஷ்டிரபதி பவன் வந்து ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாட்டுல தான் இருக்கும், இதுக்கு சரின்னா எங்க அதிகாரி எங்க அதிபர் வருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பிரதமர் மற்ற அமைச்சர்கள்லாம் அதுக்கெல்லாம் ஒத்துக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் அதுக்கு ஒத்துக்கல. அது யாருன்னு தானே கேக்குறீங்க, நம்ம ஏபிஜே அப்துல் கலாம். சரி, ஏன் ஒத்துக்கல? சுற்று விருந்தாளிகள் வராங்க, அவங்களுக்கு சிரிப்போட வரவேற்கிறது தானே நம்ம இந்தியாவுடைய வழக்கம், தமிழ்நாட்டுடைய பழக்கம் அப்படின்னு ஏன் நம்ம தமிழ் மக்களே விருந்தோம்பலுக்கு போய் போனவங்க இவர் என்ன வே அதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாரு, அவங்க ரெண்டு கட்டளை தானே சொன்னாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு அப்துல் கலாம் ஐயா சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அதாவது மொத கட்டளை நீங்க போட்டீங்களே புது கம்பளம் விரிச்சு உங்க தலைவரை வரவேற்கணும் அப்படின்னு, அதுக்கு எங்களால முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எங்க இந்தியாவுக்கு வந்த விருந்தினர்கள் அத்தனை பேரும் இதே கம்பளத்துல தான் நடந்து வந்தாங்க, இந்த கம்பளத்துல தான் உங்க அதிபரும் நடந்து வரணும். அப்படி நாம் உங்களை உங்க அதிபருக்கு மட்டும் புது கம்பளம் போட்டோம்னா அது மற்ற இந்தியாவிற்கு வந்த மற்ற விருந்தாளிகளை அவமதிக்கிற விதமா இருக்கும், அதனால இதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறார். சரி, அப்புறம் ரெண்டாவது கட்டளை என்ன போட்டாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா, அதாவது ராஷ்டிரபதி பவன் வந்து ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாட்டுல தான் இருக்கும், அந்த ஜார்ஜ் புஷ் இங்க இருக்கிற வரைக்கும், ராஷ்டிரபதி பவன்ல இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு க ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னாரு, அதுக்கும் வாய்ப்பே கிடையாது, நாங்க இப்போ உங்க ஆங்கிலேய அதிகாரிகளை ராஷ்டிரபதி பவன்ட்ட ராஷ்டிரபதி பவன் அவங்கள்ட்ட ஒப்படைச்சோம்னா எங்க இந்திய வீரர்களை அதை அவமதிக்கிற விதமா இருக்கும், அதனால அதுக்கும் வாய்ப்பு இல்லை, இந்த ரெண்டு கட்டளையும் எங்களால செய்ய முடியாது, உங்க அதிபர் வரேன்னா வர சொல்லுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை தேவை கிடையாது அப்படின்னாரு ஏபிஜே அப்துல் கலாம். இதுதாங்க இந்த விஷயத்துல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? என்னன்னா, பிரதமரா இருந்தாங்க, அவங்களால ஒன்றும் சொல்ல முடியல. மற்ற அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க, அவங்களால இந்த பதிலை சொல்ல முடியல. ஆனா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மட்டும் சொன்னதுக்கு காரணம் என்ன? இதுக்கு அழகா பதில் சொல்லியிருப்பாரு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருக்குறளை எழுதின நம்ம அழகு தாத்தா. யாரு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். திருவள்ளுவர் வந்து அழகா சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, செயற்கரிய செய்யார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் அப்படின்னு. அதாவது ஒருவர் வந்து நம்ம எப்பவுமே வந்து சிறியவர்களால எல்லா விஷயத்தையும் செஞ்சிட முடியும் கிடையாது. ஆழ்ந்த அறிவும் ஆழ்ந்த அனுபவங்களும் உடையவர்களான பெரியவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்ய முடியும், அவங்களால மட்டும்தான் ஒரு விஷயத்தை திறம்பட செய்ய முடியும் அப்படின்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதனாலதான் மற்ற பிரதமர்களாலையும் அமைச்சர்களாலையும் இந்த பதிலை வந்து சொல்ல முடியல. ஆழ்ந்த அறிவும் ஆழ்ந்த அனுபவம் பெற்ற அப்துல் கலாமால இந்த பதிவை இந்த பதிலை வந்து சொல்ல முடிஞ்சிச்சு. அதனாலதான் அவருடைய அறிவும் ஆற்றலும் தான் நம்ம நாடும் இன்ன வரைக்கும் நல்லபடியா போயிட்டு இருக்கிறதுக்கு காரணமா இருக்குன்னு சொல்லலாம். முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் என்னைக்குமே மாஸ் தான். அதனால என்னைக்குமே அவருடைய வழியிலும் அவருடைய பொன்மொழிகளையும் கற்று நம்ம என்னைக்குமே நலமுடன் வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சந்திரவீரா. ஊராட்சி ஒன்றிய நடுநிலை செவ்வாய்ப்பற்றில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.